Hello viewers, Baakiyalakshmi new promo. Bakkiya கிட்ட கோபி போயிட்டு ப்ளீஸ் பாக்கியா இங்கேயே இருந்துட்டு போட்டு ராதிகா அப்படின்றாங்க. சரி வீட்டு வாடகை கொடுக்குற மாதிரி இதையும் கொடுத்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அட்வான்ஸ் கொடுக்குறீங்கள கண்டிப்பாக வாடகை மாதம் மாதம் கட்டிடுறன்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகே அப்போனா ஓகேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ராதிகா வந்து பாக்கியா டீ வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் அதே இடத்துல வந்து டீ எல்லாம் வைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேர் சிரித்து பேசிக்கிறது இது மாதிரி பண்ணுறாங்க. ராதிகாவையும் பாக்கியாவையும் இந்த அளவுக்கு ஒத்துமையை பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குன்ட்டு கோபி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஈஸ்வரி ரொம்பவே கோவப்படுறாங்க. அம்மா பார்த்தீங்களாம்மா எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. ஆமாம் ஒத்துமாட்டி எனக்கு இந்த வீட்டுக்கு வந்ததே சுத்தமாக விருப்பம் இல்லைடா அப்படின்றாங்க. அப்புறம் கோபிக்கு ராதிகா டீ எடுத்துகிட்டு வரதான் அவங்களுடைய அத்தைக்கு பாக்கியா டீ எடுத்துகிட்டு வரதை எடுத்துகிட்டு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கோபி. இவங்க ரெண்டு பேரும் இது மாதிரி ஒன்றா பார்த்து செய்கிறதெல்லாம் மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. ஏமா நீங்கள் சந்தோஷப்பட மாட்டேங்கிறீங்க? கோபி நான் ஏதாச்சும் சொல்லிடுவேன்டா, சைலண்டாக இருந்துரு, நானே ஏற்கனவே கோவத்தில் இருக்கேன், நீ என்னடா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, என்னடா என்னை வெறுப்பேற்றி பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கியா? அம்மா வெறுப்பேற்றி பார்க்கணும்னு நினைக்கலாமா? ஏமா நீங்கள் சந்தோஷப்பட மாட்டேங்கிறீங்க? ஆமாம் சந்தோஷம் வேற படுறாங்க கோபி, இதில் போய் சந்தோஷப்படுறதுக்கு என்னடா இருக்கு? எனக்கு அந்த ராதிகா வந்ததுல சுத்தமாக விருப்பமே இல்லைன்றாங்க. அம்மா ராதிகான்னா உங்களுக்கு ஏமா அந்த அளவுக்கு கோவமா இருக்குன்றாங்க. ஆமா டேய் நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் அவன் நல்லவளே இல்லடா அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கோபி ராதிகா ரொம்ப நல்லவன்ற மாதிரியெல்லாம் எடுத்து சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.